வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் பார்த்தாலே கெஸ் பண்ணியிருப்பீங்கள், என் வீட்டில் தான். என் வீட்டில் இன்றைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், புதுமண தம்பதி ரெண்டு பேர் இங்கே சாப்பாட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு நான் ஒரு சில உணவுகள் நான் என் கையாலேயே செய்திருக்கிறேன். என்னென்ன உணவுகள், எப்படியான விருந்துபசாரம் நான் செய்ய போறேன்ன்றதை வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் தான் எங்களோட கெஸ்ட் என்றதால குட்டியாக ஒரு மேசை போட்டுருக்கிறேன். அதை விட அதிகமான ஆட்கள் வாரன்னு சொன்னால் வேற மேசை ஸ்டோருக்குள்ளே போய் எடுத்து தான் அப்படி போடுறது. ரெண்டு பேருக்கு அளவாக சமைச்சிருக்கிறேன் நான். அதிகமாக தான் சமைச்சிருக்கிறேன் நான். ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறாங்க. என்னென்ன சமையல் கிட்ட வாங்க பார்க்கலாம். என்னென்ன சமையல் இருக்குது, எப்படி அதை சமைச்சிக்கிறேன்ன்றது நான் குட்டியாக சொல்கிறேன். சாப்பாட்டுடைய மெயின் டிஷ் வந்து கொத்து ரொட்டி, மட்டன் கொத்து, ஆட்டு கொத்து. இது வந்து இப்போ நான் கொஞ்சமாக தான் மரக்கறிகள் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஆனால் மரக்கறிகளை கொஞ்சம் பச்சையாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதால் ஒன்று ரெண்டு மரக்கறிகளை நான் பச்சையாக வச்சிருக்கிறேன் மேலே தூவுறதுக்கு. நான் அதை நான் கடைசியில் அவங்க வந்து சாப்பிட்ற டைமில் காட்டுறேன் நான். இது வந்து கொஞ்சமாக சோறு சமைச்சிருக்கிறேன். இது என்ன அரிசின்னு சொன்னால் சோனா மசூரி என்ற ஒரு அரிசி நான் போட்டிருக்கிறேன். நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்புத்தன்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இது வந்து மட்டன் குழம்பு, இதோட சேர்த்து வச்சு கொஞ்சம் கிரேவியாக சாப்பிட்றதுக்காக அதை சேர்த்து வச்சிருக்கிறேன். இது வந்து சிக்கன் பொரிச்சு குழம்பு வச்சிருக்கிறேன் நான். பொரிச்சு நல்ல அழகான ஒரு குழம்பு. இது வந்து சூர மீன் பொரியல். இது வந்து சிக்கன் பொரியல். இது வந்து நான் ஒரு சின்ன சோஸ் மாதிரி ஒன்று செய்திருக்கிறேன் நான். இது எங்களோட பகுதியிலெல்லாம் முஸ்லீம்ஸ் தான் வந்து சமைப்பாங்க கல்யாண வீடுகளில். இப்படி ஒரு சோஸ் செய்வாங்க. அதுக்கு வந்து கறி மிளகாய் போட்டு, வெங்காயம் போட்டு தாளித்து சோஸ் போட்டு, தக்காளி சோஸை அதுக்குள்ளே போட்டு, வாசனைக்காக தேவையான வாசனை திரவியங்கள், என்னது ஏலம் கருவா எல்லாம் போட்டு அதுக்குள்ளே நல்ல வாசமாக அதை செய்துட்டு இந்த பொரியல்களை அதுக்குள்ளே போட்டு பிரட்டி வைப்பாங்க. ஆனால் நான் பொரியல் இப்போவே போடலை. ஏனென்று சொன்னால் அது இளகி கசிஞ்சு போயிடுமென்றதால அவங்களுக்கு விரும்பினா அதை ஒரு பவுலுக்குள்ளே போட்டு நாங்கள் அதை பிரட்டி நாங்கள் கொடுக்கலாம். உரைப்பாக இருக்காது, கொஞ்சம் இனிப்புத்தன்மையாக இருக்கும். அந்த சோஸில் இருக்கிற இனிப்புத்தன்மை அதில் கொஞ்சம் இருக்கும். அதோட சேர்த்து முட்டை அவிச்சு வச்சிருக்கிறேன் நான். அதோட அரோமாவும் பெப்பரும் சேர்த்து கலந்து வச்சிருக்கிறேன் நான். இந்த அரோமாவையும் பெப்பரையும் இதுக்கு மேலே இப்படி தூவி, முட்டைக்கு மேலே தூவி சாப்பிட்றது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே அப்படி சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்க பெரிய ஆட்கள் வரைக்கும் சாப்பிடுவாங்க. அடுத்தது வந்து பழம் வச்சிருக்கிறேன்.
என்னது அன்னாசி பழம், வாழைப்பழம், கிரேப்ஸ் வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம் வச்சிருக்கிறேன். பொரியலோட வெங்காயம், மிளகாய் பொரியல் எல்லாம் ஆட்களுக்கு சாப்பிட விருப்பமாக இருக்கும். ஆனால் நான் வெங்காய பொரியல் மட்டும் வச்சிருக்கிறேன். மிளகாய் இன்னும் பொரிக்கல, கசிஞ்சு போயிருமன்றத்தால. அவங்களுக்கு குடிக்கிறதுக்காக ஜூஸ் வச்சிருக்கு. அதோட சேர்த்து கொக்கோ கோலா சோடா வச்சிருக்கிறேன். கூல் வாட்டரும் வச்சிருக்கிறேன். கைதுடைக்க டிஷ்யூ வச்சிருக்கு. கரண்டி எல்லாம் வச்சிருக்கு. எந்தெந்த கரண்டி அவங்களுக்கு அளவாக இருக்குதோ அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இதில் அவங்கள எடுத்து பரிமாறுறதுக்கும் வச்சிருக்கிறேன். என்ட கையால் நானே மேக் பண்ணின ஒரு மெழுகுதிரி உண்டு. ஒரு பவுல் ஒன்றுக்குள்ளே தான், ஒரு இது ஒன்றுக்குள்ளே தான் ஊற்றிருக்கிறேன் நான், ஒரு சாடி ஒன்றுக்குள்ளே. இதுக்குள்ளே வந்து நான் கோப்பியும் ஏலக்காயும் போட்டிருக்கிறேன், சேர்த்து அரைச்சி போட்டிருக்கிறேன். அது வந்து எரியிற டைமில் நல்ல வாசமாக இருக்கும். நான் முதலே செஞ்சு பார்த்துருக்கிறேன். இது வந்து சமைச்சிட்டு சமையல் வாசங்கள் போகிறதுக்காக இப்படி நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் நல்லா இருக்கும். நிறைய நேரத்துக்கு எரிஞ்சு கொண்டிருக்கும் இது. இப்போ நான் சாப்பாட்டுக்கு போட வேண்டிய மரக்கறி எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணிட்டு இப்போ வந்த கெஸ்ட்டுக்கு சாப்பாடு வச்சு கொடுப்போம்.
சும்மா நான் வச்சிருக்கிறேன். இனி அவங்களுக்கு தேவையானதை அவங்களே எடுத்து சாப்பிடலாம். கெஸ்ட் வந்திருக்கிற டைம்ல நான் கேமரா வச்சுக்கொண்டு சாப்பாட்டையும் கொடுத்து அவங்கள சங்கடப்படுத்த நான் விரும்ப இல்லை. அவங்களோட நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டி இருக்குது, நிறைய விஷயங்கள் கலந்துரையாடி அன்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டி இருக்குது. நீங்க பார்த்துருப்பீங்க, முன்னாடியே அந்த கல்யாண வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த கல்யாணத்துல இருந்த ரெண்டு கப்பிள்ஸ் தான் இன்றைக்கு சாப்பிட வந்தாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்சமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.